Saree ப்ரீப்ளீட்டிங்கில் எப்பவுமே பாசிட்டிவ் மட்டும் நம்ம பார்க்கக்கூடாதுங்க. ஸோ அதோட நெகட்டிவ் சைடும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா தான் நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி நம்மளோட தப்பெல்லாம் திருத்திட்டு நம்ம வந்து சாரீ ப்ரீப்ளீட் வந்து ரொம்பவே பர்ஃபெக்டாக பண்ணலாம். ஹாய், இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு ரஃப்பான ஒரு ஹெவி வெயிட்டாக இருக்கிற சாரீ ப்ரீப்ளீட் எப்படி பண்ணலாம், அப்படி பண்ணுறப்போ நம்மளுக்கு என்னென்ன மாதிரி கஷ்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறேங்க. ஸோ அதை நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் வந்து ஒரு டுட்டோரியல் வீடியோவை நிறையா விதமான சாரீஸை ட்ரை பண்ணி நம்ம ப போட்டிருக்கோங்க. ஸோ நீங்கள் பிகினர் ஸ்டேஜில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வீடியோவே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் இந்த வீடியோவை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரீப்ளீட் பண்ணுறப்போ என்னென்ன மாதிரியெல்லாம் நம்மளுக்கு வந்து ப்ராப்ளம்ஸ் வரும்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஏன்னு கேட்டால் நம்ம சாரீஸ் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் வந்து குயிக்காக பண்ணுற மாதிரி டென் மினிட்ஸ்லேயே வந்து சாரீ வந்து ப்ரீப்ளீட் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி சாரீ அது வந்து சாரியோட ஸ்ட்ரக்சர் பொறுத்துங்க, ஓகேங்களா? ஸோ நம்ம அப்படி இருக்கிறப்போ ரொம்ப ஈஸியாக பண்ணிடுவோம். ஆனால் சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா சாரீ வந்து அயன் பண்ணுறதுக்கு ஒன் ஹவர் கூட ஆயிரும். அது பிகினர் ஸ்டேஜில் நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் கூட உங்களுக்கு வந்து டைம் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அது வந்து சாரியோட டெக்ஸ்சருங்க. அதாவது சில சாரீ வந்து ஹெவி வெயிட்டாக இருந்தாலும் நம்ம வந்து ப்ரீ ப்ளீட் வந்து ஈஸியாக பண்ணுவோம். பட் சில சாரீ வந்து வெயிட்டாகவும் இருக்கும், பட் அதனோட டெக்ஸ்சர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி ரஃப் அண்ட் ரூடாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் வந்து கையில் பிடிக்க முடியாது, பிடிச்சிங்கனாலும் இப்படி வழுக்கிட்டு வர மாதிரி இருக்கும். ரெண்டாவது ப்ளீட் வந்து நிற்காது. அப்போ நீங்கள் நினச்சி பாருங்கள், இந்த சாரீ பொறுத்தளவுக்கு நீங்கள் ப்ரீ ப்ளீட் பண்ணாமல் சத்தியமாக ப்ளீட் எடுக்கவே முடியாதுங்க. அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு நான் ப்ளீட் எடுக்கிறப்பவே. இப்போ பாருங்கள், நான் ப்ளீட் எடுத்துட்டேன். பட்டு நான் நிறையா சாரீஸ் வந்து நான் ட்ரை பண்ணியிருக்கேன். பட் இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கலையிற மாதிரியே இருந்துச்சு. நான் ரெண்டு மூணு டைம் வந்து இந்த ப்ளீட்டே வந்து நான் எப்பவும் போல் எடுக்கிற மாதிரி எடுத்துகிட்டு நான் ப்ளீட் செட் பண்ணுறப்ப மறுபடியும் நழுவிட்டு வந்துடும். ஏன்னா வெயிட் வந்து கீழே வந்து கீழே பாட்டம் இருக்கிற சாரியில் வெயிட் அப்படியே வந்து இறங்குச்சுங்க. ஸோ என்னால் வந்து அந்த ப்ளீட் வந்து நம்ம பல்லு ப்ளீட் வந்து எடுக்கிறதுக்கு ரொம்ப கொஞ்சம் ட்ரபுளாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. பட் இருந்தாலும் நான் வந்து அந்த ப்ளீட்ஸ் எல்லாமே எடுத்துட்டு நான் என்ன பண்ணிட்டேன்னா டாப்பில் வந்து ஒரு பின் வந்து பின் பண்ணி சேஃப்டி பண்ணிட்டேன் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் கீழே பாட்டமில் வந்து எல்லா அந்த லைன் ஃபார்ம் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, ஸோ அந்த எல்லா லைனையும் சேர்த்து வச்சு எல்லா ப்ளீட்டுமே செட் பண்ணிவிட்டு பின் பண்ணிட்டேன். இப்போது நான் என்ன பண்ணியிருக்கேன், அதை அப்படியே ஆப்போசிட் சைடு டேபிளுக்கு முன்னாடி கொண்டு வந்துட்டு இப்போ பாருங்கள், நான் ஆல்ரெடி வந்து சும்மா ரெண்டு மூணு டைம் ட்ரை பண்ணிட்டேன். பட் என்னால் வந்து அது வந்து நழுவிட்டே இருந்ததுனால நான் ஒரு ரஃபாக ஒரு பின் பண்ணியிருந்தேன்ல, அதை வந்து இப்போ பின்னை ரிமூவ் பண்ணிவிட்டு மறுபடியும் ப்ளீட் எல்லாமே நேராக வச்சுட்டு ஒரு பின் பண்ணிட்டேன். ஸோ நான் இப்படி பண்ணுறப்ப என்ன ஆகுதுன்னா ப்ளீட் எல்லாமே வந்து செட் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா இது வந்து நான் ரஃப்பாக இருக்கிற சாரீக்கு சொல்கிறேன். இதே வந்து நீங்கள் பிகினர் ஸ்டேஜில் இருந்தாலும் நீங்கள் ஃபஸ்ட் டைம் ஒரு சாரீ வந்து ப்ரீப்ளீட் பண்ணுறப்போ நீங்கள் இந்த மாதிரி கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு இருந்திருக்கும். ஏன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் ப்ளீட் எடுத்திருப்பீங்க, பட் உங்களால் வந்து அது கம்ஃபர்டபுளாக எடுக்க முடிஞ்சிருக்காது. அதுக்கப்புறம் வந்து டயர்டாக இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி மெத்தடு கூட நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், இப்போ டாப்பில் இருக்கிறதுலாம் நான் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நான் அந்த டாப்லேயே நான் வந்து அயன் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், பல்லு ப்ளீட் வந்து எவ்வளோ அழகாக வந்துருச்சுன்னு. ஸோ எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே வந்து ஒரு ஃபினிஷிங் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வந்துருச்சு. ஏன்னா ப்ளீட் எடுக்கிறதுக்கு தான் வந்து ரொம்பவே இந்த சாரீ பொறுத்தளவுக்கு ஒரு மாதிரி ப்ளீட் வந்து கரெக்டாக நிற்காத மாதிரி இருந்துச்சு. அப்புறம் எப்படியோ ஒரு வழியாக ப்ளீட் எல்லாமே பல்லு ப்ளீட் பொறுத்தளவுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் பண்ணோடனே செகண்ட் எல்லாமே வந்து நீட்டாக பொறுமையாக பண்ணுறப்போ ப்ளீட் எல்லாமே செட் ஆகி வந்துருச்சு. ஸோ நீங்கள் புதுசாக ஒரு சாரீ ப்ரீ ப்ளீட் வந்து பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்னா ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு பண்ணுவோம்ல, அப்படி பண்ணுறப்ப கண்டிப்பாக இந்த மாதிரி சாரீஸ் வந்து ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் இந்த மாதிரி சாரீ ட்ரை பண்ணுறப்ப என்ன ஆயிரும்னா உங்களுக்கு ஃபஸ்ட் அட்டம்ப்டில் கண்டிப்பாக கரெக்டாக வராது. அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ நீங்கள் பல்லு ப்ளீட் எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக ஒரு அஞ்சாறு டைமாவது நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்போ உங்களுக்கு என்ன ஆயிரும்னா அந்த ப்ரீ ப்ளீட் மேலேயே ஒரு வெறுப்பு வர மாதிரி ஆயிரும். ஸோ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா உங்களோட சாரியே கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக இருக்கிற பட்டு சாரீ, உங்களோட காட்டன் சாரீ இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து அந்த மாதிரி சாரீஸ் நீங்கள் வந்து ப்ரீ ப்ளீட் பண்ணி நல்லா உங்களுக்கு ஓகே, நம்ம என்ன சாரீ வந்தாலும் நம்மளால் அயன் பண்ண முடியுங்கிற கான்ஃபிடென்ட் வந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் இந்த மாதிரி சாரீஸ் வந்து ட்ரை பண்ணுங்கள். அதாவது இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்காக எடுத்துகிட்டு நீங்கள் வந்து பண்ணுற மாதிரி இருந்தாலும் ஓகே தாங்க. ஆனால் ஃபஸ்ட்டே வந்து நீங்கள் வந்து ஒரு ப்ராக்டிஸ் பண்ணுறப்போ இந்த மாதிரி இருக்கிற டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற சாரீ டெக்ஸ்சர் இருக்கிற சாரீஸ் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணிடவே பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட் இந்த மாதிரி சாரீஸ்க்கு பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக வைக்கிற மாதிரி நம்ம சேனலில் சொல்லியிருக்கோம், சில்கில் வச்சாவே வந்து நம்மளுக்கு வந்து ப்ளீட் வந்து அப்படியே நிற்கும். ஓகேங்களா? இல்லை ரொம்ப கத்தி மாதிரி ப்ளீட் வேணும் அப்படின்னா மட்டும் நீங்கள் வந்து நீங்கள் அடுத்த ஸ்டேஜ் வந்து நீங்கள் டெம்பரேச்சர் மோடு வந்து மாற்றிக்கலாம். ஒரு காட்டன்லேயோ இல்லை வந்து நீங்கள் ஹையில் கூட நீங்கள் வச்சு பண்ணிக்கலாம். பட் இந்த சாரீ பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா சில்கில் வச்சிங்கன்னா கண்டிப்பாக அது அது வந்து ஹீட் வந்து பத்தில் பிளேட் வந்து கரெக்டாக நிற்கல. ஸோ நான் என்ன பண்ணியிருக்கேன், இந்த மாதிரி சாரீக்கு நான் காட்டனில் வச்சு நான் பண்ணியிருக்கேன். ஸோ அப்படி வைக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா பிளேட் எல்லாமே கரெக்டாக வந்து அமைஞ்சிருச்சு. இன்கேஸ் நீங்கள் வந்து ஒரு ப்ரைடுக்கு பண்ணுற மாதிரி இருந்தாலும், இல்லை எனக்கு வந்து நல்லா இன்னுமே ப்ளீட் எல்லாமே வந்து நல்லா இருக்கணுங்க சிஸ்டர் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக மேக்ஸிமமில் வச்சு ஸ்டீமர் அயன் பாக்ஸ் யூஸ் பண்ணுங்கள். அப்படி பண்ணுறப்போ கண்டிப்பாக ஹீட் ப்ராடக்ட்டுக்கு ஏதாவது யூஸ் பண்ணி பண்ணுங்கள். இல்லைன்னா கண்டிப்பாக சாரீ வந்து கெட்டு போயிருங்க. நெக்ஸ்ட்டு கஷ்டமாக இருந்த போர்ஷன் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த சென்டர் ப்ளீட். சென்டர் ப்ளீட் பொறுத்தளவுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், ரொம்ப எனக்கு பிடிச்ச செக்ஷன் எதுன்னு பார்த்தீங்கன்னா சென்டர் ப்ளீட் தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு செட்லேயே வந்து எல்லா சாரீக்கும் அழகாக ப்ளீட் சின்னதாக வேணும்னா குட்டியாக வேணும்னா குட்டியாக, பெருசாக வேணா பெருசாக அப்படிங்கிற மாதிரி வச்சுட்டு இருந்தோம். பட் இந்த சாரீ பொறுத்தளவுக்கு டூ த்ரீ டைம்ஸ் வந்து சாரீ வந்து ப்ளீட் அரேஞ்ச் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா சாரீ வெயிட் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்தாவே தெரியும், சாரியோட வெயிட் வந்து ஃபுல்லாக கீழே இழுக்குது. அப்படி இருக்கிறப்போ என்னால் வந்து ப்ளீட் வந்து எடுக்கவே முடியல. ஸோ என்ன பண்ணேன், நான் ரொம்பவே பொறுமையாக அந்த ரெண்டு ஃபிங்கர்லேயே பிடிச்சிட்டு பிடிச்சிட்டு நான் பண்ணுறப்ப என்ன ஆகுதுன்னா நழுவிட்டு வர ஆரம்பிச்சிருது. ஏன்னா கொஞ்சம் சாரியோட அந்த டெக்ஸ்சர் நான் சாரி வந்து ஹோல்ட் பண்ண முடியல. ஸோ டூ த்ரீ டைம்ஸ் பார்த்தீங்கன்னா சாரி ஃபுல்லாக ப்ளீட் எடுத்துமே வந்து அது பின் பண்ணுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ச சட்டுன்னு வந்து நழுவி விழுந்துடும். ஸோ ரொம்ப பொறுமையாக நம்ம பல்லு ப்ளீட் முந்தான போர்ஷன் எடுக்கிற போர்ஷனை காட்டிலும் இந்த சென்டர் ப்ளீட் எடுக்கிறப்பவே இன்னுமே ரொம்ப பொறுமையாக ரொம்ப கெட்டியாக இன்னொரு கையில் ரெண்டு கையில் மாற்றி மாற்றி பிடிச்சிட்டு ஸோ அப்படி எடுக்கிறதா இருந்தது. இப்போ பாருங்கள், இப்போ நான் எடுத்திருக்கேன். எடுத்தோடனே என்ன ஆயிடுச்சுன்னா மறுபடியும் ப்ளீட் வந்து இப்போ சாரி வந்து நம்ம வெயிட் ஓவர் வெயிட் ஆகிறதுனால டப்புன்னு என்ன பண்ணிடுது, இப்படி வழுக்கிட்டு போகுது. நம்ம ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, ப்ளீட் வந்து நம்ம இப்படி எடுக்கிறப்போ என்ன ஆயிரும் அப்படின்னா நம்ம அப்படியே வந்து ஸ்ப்ரெட் பண்ணையில் ப்ளீட் வந்து நழுவிட்டு போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் நிறையா வீடியோவில். என்ன ரீசன்னா மற்ற சாரீஸில் அப்படி இல்லை, நான் உங்களுக்கு டெமோ காமிக்கிறதுக்கு. பட் இந்த சாரீ பாருங்களேன், இப்போ நான் எடுக்கிறேன். பட் அந்த சாரீ என்ன ஆயிடுதுன்னா அப்படியே வந்து கீழே வந்து வழுக்கிட்டு விழுகிறதுனால என்னால் ப்ளீட் எல்லாமே வந்து அரேஞ்ச் பண்ண முடியல. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறத பா அந்த போர்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ பாருங்கள், நான் சாரீ வந்து இப்படி பண் எல்லா ப்ளீட்டும் ஒரே மாதிரி இருக்கணுங்கிறதுக்காக நான் எடுத்துட்ருக்கேன். பட் என்னால் ஃபினிஷிங் வந்து கொண்டு வர முடியல. ஓகேங்களா? இப்போ எடுக்கிறப்ப என்ன ஆயிடுதுன்னா மறுபடியும் வந்து ஒரு மாதிரி ப்ளீட் எல்லாம் கரெக்டாக இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. ஸோ மறுபடியும் சாரீ அப்படியே போட்டுட்டு ஒரு மறுபடியும் ஒரு டூ மினிட்ஸ் கழிச்சு வந்து மறுபடியும் ப்ளீட் எல்லாமே எடுத்து பொறுமையாக எடுத்துகிட்டு நான் கையோட வந்து ஒரு சேஃப்டி பின் வச்சு இந்த டாப்பில் பார்டரில் மட்டும் நான் வந்து பின் பண்ணியிருக்கேங்க. ஸோ கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு ஃபஸ்ட் டைம் வந்து வரல அப்படிங்கிறப்ப செகண்ட் டைம் பண்ணுவோம். பட் செகண்ட் டைம் தேர்ட் டைம்னு பண்ணுறப்ப நம்மளுக்கு வந்து ட என்ன ஆயிரும் அப்படின்னா ஐயோ சாரி ப்ரீ ப்ளீட்டே வேண்டாமடா அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். ஏன்னா சம்டைம்ஸ் இந்த மாதிரி சாரீஸ் வரும், நம்ம கிளைண்ட்டு வந்து டேஸ்ட் ஒரே மாதிரி இருக்காதுங்க. சில பேர் ரொம்ப லைட் வெயிட்டட் சாரீ யூஸ் பண்ணுவாங்க. சில சிலர் பேர் வந்து சாரீ நல்லா இருக்குன்னு எடுத்துகிட்டு நம்ம அது வந்து வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ இருக்கிற ட்ரெண்டிங் பார்த்தீங்கன்னா சாரீ ப்ரீ ப்ளீட் பண்ணி கட்டுறதுனால ப்ரீ ப்ளீட் பண்ணி வேர் பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறப்போ நம்ம வந்து ப்ரீ ப்ளீட் நம்ம சாரீ ட்ராபிஸ்ட்டாக இருக்கிற நம்ம வந்து ஸோ அதுக்கெல்லாமே ரெடியாக இருக்கணும். மற்றபடி உங்களுக்கு இந்த லாஸ்ட் எட்ஜில் நம்ம ப்ளீட் எல்லாமே அரேஞ்ச் பண்ணுற செஷன் எல்லாமே வந்து ஓரளவுக்கு நீட்டாகவே பர்ஃபெக்டாக வந்துருச்சு.
ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எந்தெந்த இடத்துல பிரச்சனை வரும் அப்படின்னா முந்தான ப்ளீட் எடுக்கிற இடத்துலையும் சென்டர் ப்ளீட் வந்து எடுக்கிற இடத்துலையும் தான் நம்மளுக்கு வந்து இந்த ப்ளீட் வந்து எடுக்கிற இடத்துல மெயினான ப்ளீட் எதுவோ அதில் தான் பிரச்சனை வருது. ஸோ அதையும் நம்மளுக்கு கொஞ்சம் பொறுமையாக பண்ணணும் அப்படின்னா அது கூட நம்ம பர்ஃபெக்டாக பண்ணிடலாம். பட் ஸ்ப்ரெட்டிங் பார்த்தீங்கன்னா நம்ம டாப்பில் வந்து ஆல்ரெடி நம்ம அயன் பண்ணி வச்சுட்டோம் அப்படிங்கிறதுனால ஸ்ப்ரெட்டிங் எல்லாமே நீட்டாக வந்துருச்சு. நம்ம லாஸ்ட் வரைக்கும் சென்டர் ப்ளீட் பொறுத்தவரை லாஸ்ட் வரைக்கும் நம்ம ப்ளீட் வந்து செட் பண்ணி ஒரு பெக் வச்சு எப்பவும் போல் செட் பண்ணதுனால நம்மளுக்கு அந்த இடத்துலையும் ப்ளீட் எதுவுமே வந்து கலங்கலை. அதனால் வந்து அந்த இடமும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஃபினிஷிங் வந்து நல்லா வந்திருந்தது. ஸோ நீங்கள் வந்து பண்ணுறப்போ கண்டிப்பாக நீங்கள் light weighted saree first try பண்ணி பார்த்துட்டு நல்லா ப்ராக்டிஸ் ஆனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்காக இந்த மாதிரி கொஞ்சம் ஹெவியாக இருக்கிற சாரீ இல்லைன்னா கொஞ்சம் ப்ளீட் உங்களுக்கே தெரியும்ல, சில சாரீலாம் அப்படியே என்னதான் நீங்கள் ப்ளீட் எடுத்தீங்கனாலும் கண்டிப்பாக நிற்காது. நம்மளுக்கே அது கட்டுறதுக்கும் பிடிக்காது. அந்த மாதிரி கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே அது மாதிரி ஒரு சாரீ இருக்கும். ஒதுக்கி விட்ட மாதிரி அந்த சாரீ நம்ம டச் பண்ணி கூட பார்க்க மாட்டோம். ஆனால் ரொம்ப பிடிச்சு எடுத்து போய் அந்த சாரீ எடுத்திருப்போம். ஆனால் ப்ளீட் எடுக்கிறதுக்கு சங்கடப்பட்டுட்டே நம்ம வந்து ப்ளீட் வந்து சாரி சாரீ வந்து வேர் பண்ண மாட்டோம். ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு சாரீ இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நீங்கள் உங்கள் சாரிலே ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் வேர் பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ அப்படியே வந்து ஃபினிஷிங் பண்ணுறப்போ இந்த சாரீ பொறுத்தளவுக்கு ஃபால்ஸ் வச்சுருப்பாங்க வச்சுருப்போம் இல்லைங்களா. ஸோ அந்த ஃபால்ஸ்லிங்கோட நீங்கள் என்ன பண்ணிக்கணும்னா அயன் பண்ணிக்கிங்க. அப்போ தான் வந்து ப்ளீட் வந்து கரெக்டாக நிற்கும். ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து ப்ளீட் எல்லாமே எடுத்து நம்ம ப்ரீ ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் ஃபைனல் வந்து பாக்ஸ் ஃபோல்டு. பாக்ஸ் ஃபோல்டு இந்த சாரீ பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸ் ஃபோல்டிங்கில் ஃபோல்டிங் செஷன் எல்லாமே ரொம்பவே ஈஸியாக இருந்தது. ப்ளீட் கரெக்டாக அரேஞ்ச் பண்ணிட்டு பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை ப்ளீட் வந்து கரெக்டாக செட் பண்ணி கரெக்டாக பாக்ஸ் டைப்பில் நம்ம போடுறதா எல்லாமே ஃபினிஷிங்கில் வந்துச்சுங்க. பட் இந்த ஃபோல்டிங் வர்றப்ப மட்டும் என்ன ஆயிடுச்சுன்னா சாரீ வந்து ஆல்ரெடி கொஞ்சம் பெருசாக இருக்குது இல்லைங்களா, கொஞ்சம் வித்து அதனோட டெக்ஸ்சர் வந்து ரொம்ப திக்காக இருக்கிறதுனால என்ன ஆயிடுச்சுன்னா இந்த ரொம்ப பெருசாக ப்ராடாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஓகே, இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும் இந்த முந்தான போர்ஷன் வந்து ஃபோல்ட் பண்ணி நம்ம உள்ளே வந்து இன்செர்ட் பண்ணுவோம்ல. ஸோ அந்த மாதிரி பண்ணுறப்போ கொஞ்சம் வந்து ரொம்ப வெயிட்டாக கொஞ்சம் தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதை என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு பாலிபேக் நம்ம பேக் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இப்படியே பண்ணணும்னா செட் ஆகாது. ஏன்னா பாலிபேக்கோட மெஷர்மெண்ட் வந்து வேறு மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ளீட் பண்ணுறப்போ நீங்கள் வந்து பாக்ஸ் ஃபோல்ட் பண்ணுறப்போ கரெக்டாக வந்து நம்ம எப்பவும் பண்ணுற பாலிபேக் சைஸை விடவே இன்னுமே கொஞ்சம் சின்னதாக வந்து ப்ளீட் வந்து சாரி பாக்ஸ் ஃபோல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பாலிபேக் வந்து பண்ணணும். அதாவது நம்ம ரெகுலராக பண்ணுற பாக்ஸ் ஃபோல்ட் பண்ணுறதை விடவே நீங்கள் வந்து அதையும் விடவே நீங்கள் கொஞ்சம் சின்னது பண்ணி சாரியை வந்து பாக்ஸ் ஃபோல்ட் இந்தமாரி சின்ன பாக்ஸ் ஃபோல்டாக பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்து சாரீ வந்து நீங்கள் வந்து ஃபோல்ட் பாக்ஸ் ஃபோல்டிங்கில் போகணும். பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம நான் ரெகுலராக பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு உங்களுக்கு டெமோ காமிச்சேன். பட் அந்த சாரீ வந்து கண்டிப்பாக அது வந்து உள்ளே போகலை. நம்மளோட நார்மல் நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற பாலிபேக் வந்து கண்டிப்பாக பத்தாது அதுக்கு இந்த மாதிரி சாரீக்கு. ஸோ அந்த மாதிரி பண்ணுறப்போ நீங்கள் மடிக்கிறப்பவே வந்து ஃபோல்ட் பண்ணுறப்பவே கொஞ்சம் சின்னதாக, எப்போ மடிக்கிறது காட்டிலும் கொஞ்சம் சின்னதாக மடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த மாதிரி பாலிபேக் யூஸ் பண்ணையில் பேக்கிங் வந்து ஃபினிஷிங் நல்லாயிருக்குங்க.